சீனா செய்த காரியம் மொத்தமாக காலியாகும் பாகிஸ்தான் கழுதைகள். என்னதான் நடக்கிறது? பாகிஸ்தான் தனக்கு தேவையான முக்கியமான ஆயுதங்களை சீனாவிடம்தான் வாங்கியது என்பது அனைவருக்கும் தெரியும். அதே நேரம் சீனாவும் கூட பாகிஸ்தானிலிருந்து ஒரு விஷயத்தை வாங்கி குவித்து வைத்திருக்கிறது. அது பலருக்கும் தெரியாமலேயே இருந்து விடுகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மாதம் மோதல் ஏற்பட்டது அனைவருக்கும் தெரியும். இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் திணறியது. இதனால் பாகிஸ்தான் இப்போது சீனாவிடமிருந்து புதிய ஜெட்களை வாங்கும் முயற்சியில் இறங்கியுள்ளது. மேலும் சீனாவிடம் பல நவீன ஆயுதங்களை வாங்க திட்டமிட்டு வருகிறது. அதே நேரம் பாகிஸ்தானிடமிருந்து சீனாவும் ஒரு விஷயத்தை போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி குவித்து வருகிறது. அப்படி என்ன சீனாவிடம் இல்லாதது பாகிஸ்தானிடம் இருக்கு என்கின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். அதுதான் கழுதைகள். பாகிஸ்தான் கழுதைகளை சீனா வாங்கி குவித்து வருகிறது. இதனால் பாகிஸ்தானில் ஒரு பொருளாதாரமே புதிதாக உருவாகியுள்ளது என சொல்லலாம். பாகிஸ்தானில் கடந்த சில காலமாகவே கழுதைகளின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருகிறது. இப்போது பாகிஸ்தான் கழுதைகளின் எண்ணிக்கை அறுபது லட்சத்தை தாண்டியுள்ளதாக பாகிஸ்தான் புள்ளியியல் துறை தெரிவித்துள்ளது. அதாவது உலகிலேயே இப்போது எத்தியோப்பியா மற்றும் சூடானுக்கு அடுத்து கழுதைகள் அதிகம் உள்ள நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தான் மூன்றாவது இடத்தில் உள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் கழுதைகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்தே வருகிறது. பாகிஸ்தானின் முறைசாரா பொருளாதாரம், அதாவது சுமை இழுப்பது உள்ளிட்ட குறைந்த ஊதியம் தரும் வேலைகளில் கழுதைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. செங்கல் சூளைகள், விவசாயம், போக்குவரத்து, கழிவு சேகரிப்பு ஆகிய துறைகளில் அவை பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை அதன் கழுதைகளின் மதிப்பு கூட குறைவாகவே இருந்தது. ஆனால் சீனா சில காலமாக பாகிஸ்தானிலிருந்து கழுதைகளை வாங்கி குவித்து வரும் நிலையில் அதன் விலையும் தாறுமாறாக உயர ஆரம்பித்து விட்டது. கழுதைகளின் தோல்கள் எஜியா தயாரிப்பில் முக்கிய மூலப்பொருட்களாக பயன்படுத்தப்படுகின்றது. எஜியா என்பது பாரம்பரியமான சீன மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு ஜெலட்டின் ஆகும். இது கழுதை தோலை வேக வைத்து தயாரிக்கப்படுகின்றது. இந்த எஜியாவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என்று சீனர்கள் நினைக்கின்றார்கள். முதலில் சீனாவில் இருந்த கழுதைகள் மூலமாகவே இதை தயாரித்தார்கள். இருப்பினும் இந்த ஜெலட்டின் தேவை அதிகரித்ததால் கடந்த சில ஆண்டுகளில் சீனா கழுதைகளின் எண்ணிக்கை குறையத் தொடங்கிவிட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் உச்சத்தில் இருந்த கழுதைகளின் எண்ணிக்கை இப்போது ஐந்தில் ஒரு பங்காக குறைந்துவிட்டது. இதன் காரணமாகவே பாகிஸ்தான் பக்கம் சீனா வந்துள்ளது. பாகிஸ்தானிலும் கூட சீனா அதிக கழுதைகளை வாங்கி குவிப்பதால் விலை அதிகரித்து விட்டது. பாகிஸ்தான் சந்தைகளில் இப்பொழுது நல்ல கழுதைகளின் விலை ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை கூட விற்பனையாகிறதாம்.